Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ஆர் எஸ் புரம் பகுதியில் ஃபோக்கஸ் எடுமேட்டிக்ஸ் எனும் ஐடி நிறுவனம் மூடப்பட்ட விவகாரத்தில் இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. தொழிலாளர் நல அலுவலகத்தில் நடைபெற்ற இன்றைய தின பேச்சுவார்த்தையில் நிறுவனம் மற்றும் அரசு தொழிலாளர் துறை அலுவலர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் கலந்து கொண்ட சிஐடியு தொழிற்சங்கத்தினர் பாதியில் வெளியேறினர். இந்த பேச்சுவார்த்தைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வருகை புரிந்த நிலையில் குறிப்பிட்ட சில ஊழியர்கள், நிறுவன மேலாளர்கள், தொழில்துறை கூடுதல் ஆணையர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பணிக்கொடையை பணிபுரிந்த காலத்திற்கும் அனுபவத்திற்கும் ஏற்ப வழங்குவது, பி எஃப் தொகையை பெறுவதற்கான அனுமதி உள்ளிட்ட விண்ணப்பங்களில் கையொப்பமிடுதல், பணியாளர்களின் சான்றிதழ்களை திரும்ப ஒப்படைத்தல், பணியாளர்களுக்கு வழங்கப்பட்ட மடிக்கணினிக்கான செக்கை திரும்ப வழங்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. பேச்சுவார்த்தையில் ஒரு மாத சம்பளம், பி எஃப், இ எஸ் ஐ அனைத்தும் கொடுப்பதாக பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்பட்டது. இதில் அனைவருக்கும் சம்மந்தம் என்றால் பேச்சுவார்த்தைக்கு உடன்பாடு என கையெழுத்து போடலாம் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அதில் சில சந்தேகங்கள் இருப்பதாக கூறி மீண்டும் அனைவரும் ஆணையாளரை சந்தித்து மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஊழியர்கள் இழப்பீடு தருவதாக கூறியிருக்கிறார்கள் என்றும் ஆனால் தொகை குறித்து பேசவில்லை என தெரிவித்தனர். எஸ் எல், இ எல் தருவதாக கூறியிருப்பதாகவும் கிராஜுவிட்டி குறித்து கேட்டதற்கு வருடத்திற்கு பதினைந்து நாட்கள் என்ற அடிப்படையில் கணக்கிட்டு வழங்குவதாக தெரிவித்துள்ளதாக கூறினர். காம்பன்சேஷன் பணம் அடுத்த வாரம் வந்துவிடும் என்று கூறியிருப்பதாக தெரிவித்தனர். மேலும் கடிதம் கொடுத்துவிட்டு ஐடி கார்டை ஒப்படைத்துவிட்டு தங்களது ஆவணங்களை பெற்றுக்கொள்ளலாம் என கூறியதாக தெரிவித்தனர். முழுநேர பணியாளர்கள் இதனை ஏற்றுக்கொண்டதாகவும் ஆனால் பகுதி நேர பணியாளர்களுக்கு எந்த முடிவும் பேசப்படாத நிலையில் அது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக தெரிவித்தனர். இனிமேல் வெளிநாட்டில் இருந்து ஏதாவது ஒரு கம்பெனி வந்தால் அது பற்றி தெரிந்து கொண்டு பணிக்கு சேருங்கள் என்றும் எங்களை போன்று ஏமாந்து விட வேண்டாம் என கேட்டுக்கொண்டனர்.
ஆனால் காம்பன்சேஷனை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். ஸோ அவங்க வந்து ஒரு நாலு நாளுக்கு அப்புறம் இப்போ தான் காம்பன்சேஷன் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. பட் எவ்வளோ அமௌண்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலை. எஸ்எல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இஎல் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட்டி அமௌண்ட் நாங்கள் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இயர்லி வந்து ஃபிஃப்டீன் டேஸ் செலக்ட் பண்ணி ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒருக்கா, ஃபைவ் இயர்ஸ் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இயர்லிக்கே ஃபிஃப்டீன் டேஸ் அவங்க வந்து ஆஸ் பர் the rule வந்து அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி அவங்க கால்குலேட் பண்ணி இந்த மந்த் எண்டில் கொடுக்குறேன் கிராஜுவேட்டி அமௌண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காம்பன்சேஷன் அமௌண்ட் வந்து நெக்ஸ்ட்டு வீக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அவ்வளோதான். இப்போ எங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வந்து ஐடி கார்டு ப்ரூஃப் கொடுத்து லெட்டர் எழுதி கொடுத்து வாங்கிக்க சொல்லிட்டாங்க.
இது எல்லாத்துக்கும் உடன்பாடா? எல்லாருமே ஓகே சொன்னாங்களா, இல்லை யாராச்சும் அப்ஜெக்ஷன் பண்ணாங்க?
அப்படி இல்லை, ஃபுல் டைம் டியூட்டர்ஸ்க்கு இது ஓகேன்னு சொல்லிட்டாங்க. பட் எஃப்எல்டிக்கு வந்து எந்த காம்பன்சேஷனுமே இன்னும் அவங்க ஓகே பண்ணலை. ஸோ அவங்களுக்காக மட்டும் நாங்கள் கேட்டுட்ருக்கோம். ஃபுல் ஃபுல் டைம் டியூட்டர்ஸ் கொடுத்த மாதிரியே எஃப்எல்டிக்கும் கொடுங்க அப்படின்னு நாங்கள். ஏன்னா அவங்களுக்கும் காம்பன்சேஷன் வேணும், அவங்களும் லாஸ்ட் ஃப்ரைடே வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வேணும் அப்படிங்கிறது எங்களோட தீர்ப்பு. அண்ட் எங்களுக்கு ரிலீவிங் லெட்டர், அப்புறம் வந்துட்டு இது எக்ஸ்பிரிமெண்ட் சாரி எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர்லாம் நாங்கள் கேட்டிருக்கோம். ஸோ அதுவும் கொடுக்குறேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு அது உண்மை அப்படிங்கிறது வந்தால் தான் தெரியும். மேம் வந்து எங்களுக்காக பேசியிருக்காங்க, பண்ணியிருக்காங்க, பார்க்கலாம்.
ஏதாவது டேட் குறிப்பிட்டிருக்காங்க, இந்த டேட்குள்ளே வந்து
அதான் இந்த வீக் லாஸ்ட் ஃப்ரைடேக்குள்ளே எங்களுக்கு இஎலோடதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட்டி மட்டும் ஒன் மந்த் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க.
கம்பெனி.
ம்
ஏதாவது வே- இன்னொரு கம்பெனி ஆரம்பிச்சு அதை சேர்த்து விடுறேன்னு சொன்னாங்களா?
அப்படியெல்லாம் எதுவும் அவங்க அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலை. என்னோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து ஏதாவது ஒரு கம்பெனிஸ் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு அந்த அது ஜாயின் பண்ணுங்கள். எங்களை மாதிரி நீங்களும் ஏமாற வேண்டாங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா நாங்கள் இப்போ four to five days one week பக்கம் ஆச்சு. நாங்கள் இந்த ஒன் வீக்காக இதுக்காக நான் அங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், கலெக்டர் ஆஃபீஸு அங்கே இங்கேன்னு எல்லா பக்கமும். ஸோ இன்னி ஜாயின் பண்ணுறவங்க கொஞ்சம் கம்பெனிஸை பற்றி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். எங்களை மாதிரி நீங்கள் ஏமாற வேண்டாம். அதுதான் எங்களோட கருத்து, வேறு ஒன்றும் இல்லை.
Okay, thank you. போலாமா?
ஆ என் பேர் தவமணி. இங்கே three years nine three years nine மந்த்ஸாக work பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இன்றைக்கி வந்து ஃபைனலைஸ் பண்ணிடலாம், என்ன ப்ராப்ளம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடலான்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. பட் இப்போது ஃபுல் டைம் வந்து கிராஜுவிட்டி தரேன்னு சொல்லிட்டாங்க. கிராஜுவிட்டி ஒன் மந்த் ஆகும், ப்ராசஸ் பண்ணி வந்து என்ன ரிசல்ட்டுன்னு தெரியணும் அப்படிங்கிறக்காக வந்து டைம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது போக செவன்த்து வந்து சேல்ரி வந்து ஆல்ரெடி ஜான்வரி சேல்ரி பாதி தான் பிடிச்சிட்டு கொடுத்துருக்காங்க. அதனால ஜான்வரி சேல்ரி ப்ளஸ் எங்களுக்கு ஏர்ன் லீவ்ஸும் இருக்குது, ஏர்ன் லீவ்ஸுக்கு தகுந்த மாதிரி சேல்ரி இதெல்லாமே தரேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கிராஜுவிட்டி தனியாக தரேன்னு சொல்லிட்டாங்க. அது போக வந்து இப்போது எஃப்எல்டிக்கு வந்து சேல்ரி இன்னும் வரவே இல்லை. ஜான் மந்த் சேல்ரி இன்னும் வரலை. அதனால ஜான் மந்த் சேல்ரி வந்து அவங்க கேட்டிருக்காங்க. ஜான் அவங்களுக்கு வந்து டே டேட்டாஸ் ஒன்றும் இல்லை, எடுக்கணும், எடுக்கிற டைம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால டேட்டாஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து த சேல்ரி வந்து நாங்கள் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பேச்சுவார்த்தை உங்க எல்லாத்துக்கும் உடன்பாடா இல்லை யாராச்சும்
இல்லை இல்லை அது வந்து என்னென்னா எஃப்எல்டிக்கு வந்து இன்னும் அவங்க வந்து காம்பன்சேஷன் கேட்டுட்ருக்காங்க. காம்பன்சேஷன் அவங்க வந்து என்ன சரி என்னன்னு தெரியல. எஃப்எல்டிக்கு மட்டும் ப்ராப்ளமாக போயிட்டுருக்கு. ஃபுல் டைமுக்கு வந்து எந்த ப்ராப்ளம் இல்லை. ஃபுல் டைமுக்கு வந்து காம்பன்சேஷனும் சேர்த்து தரேன்னு சொல்லிட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வந்து சேல்ரி தர்றேன், அப்போது எவ்வளோ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சேல்ரி தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஓகே. பேர்.